நம்ம பொது எதிரி பழனிசாமியினுடைய வக்கீலும் அதில் வக்காலத்து நாமாவில் இல்லை, ஆனாலும் உள்ளே வந்து அவர் கருத்தை சொல்கிறதுக்கு சட்டத்தில் கொஞ்சம் இடம் இருக்குன்னு வந்து சொன்னார். ட்ரபுள் மேக்கர்னு சொன்னார் அவர். என்ன கோர்ட்டில் எல்லாத்தையும் விட்டு கீழே வந்து வா நண்பா மறுபடியும் ஒன்றா போகலான்னு கூப்பிட்டார். ஆனால் பழனிசாமி வருவதாகவே இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்தில் எப்படி பரிசீலிக்கிறதுங்கிறத பிரச்சனை எழுந்தது. நடுவில் நம்ம பொது எதிரி பழனிசாமியினுடைய வக்கீலும் அதில் வக்காலத்து நாமாவில் இல்லை, ஆனாலும் உள்ளே வந்து அவர் கருத்தை சொல்கிறதுக்கு சட்டத்தில் கொஞ்சம் இடம் இருக்குன்னு வந்து சொன்னார். ட்ரபுள் மேக்கர்னு சொன்னார் அவர். என்ன கோர்ட்டில் ட்ரபுள் மேக்கர்ஸ் தான் இருந்தால் தான் லா மேக்கர் உருவாக முடியும், அது அவருக்கு தெரியல. அதுக்கு பின்னாடி சொல்லி கிள்ளி பார்த்தாரு. இவர் மன நஷ்ட வழக்கு போட்டார், டெல்லியில் போய் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அது இதுன்னாரு. கோர்ட் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. முதல் முறையாக இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, நீதி வேறு நேர்மை வேறு தலைகுனிய வைப்பதாலாம் தலைவர் பாடுவார். எவ்வளவோ பாடல்கள் இருக்குது, அதை யாரையும் நான் தப்பாக சொல்லலை. ஆனால் நீதி கிடைத்தே தீரும். அந்த நீதி ஓபிஎஸ் என்ற தலைவனுக்கு இங்கே கிடைத்திருக்கிறது. இது வரவேற்கக்கூடிய நீதியாக தொண்டர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதிமுக முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். aiadmk இருக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இங்கே பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, இது இது சிம்பிள் பிரீஸ் ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்புறம் வராது. ஆனால் நாடு பூரா மக்கள் ஒற்றுமையாக போங்க, ஒற்றுமையாக போங்க. எங்கள் எல்லா நிர்வாகிகள்ட்டையும் தான் சொல்கிறாங்க. நீங்கள் தெரியும், எல்லா நிர்வாகிகள்ட்டையும் ரகுமான்லேருந்து எழுதிக்கிட்டே இருக்கார் டெய்லி அவர். எல்லா நிர்வாகிகள்ட்டையும் கோசுமணி அப்படி தான் போட்டே இருப்பார். எல்லா நிர்வாகிகள்ட்டையும் எல்லாரும் எல்லாரும் மக்கள் சொல்கிறதெல்லாம் ஒற்றுமையாக போங்க சார், அடிச்சுக்காதீங்க, திமுகவுக்கு தேர்தலே வேணாம் சார், இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுத்தாதீங்கன்னு. அண்ணன் ஓபிஎஸ் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் கொடுத்த தீர்ப்பில் வெற்றி பெற்றதும் இருமாப்படையவில்லை, அகங்காரம் கொள்ளவில்லை, ஆணவம் வரவில்லை. எல்லாத்தையும் விட்டு கீழே வந்து வா நண்பா மறுபடியும் ஒன்றா போகலான்னு கூப்பிட்டார். ஆனால் பழனிசாமி வருவதாகவே இல்லை. பொறுத்திருந்து பொறுத்திருந்து முடியாமல் தான் இந்த முடிவிற்கு வந்தோம். நாளை இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் நாங்கள் காரணம் அல்ல. தலைவர் உருவாக்கி கொடுத்த அந்த தங்க தலைவன் உருவாக்கி கொடுத்த அந்த இரட்டை இலை சின்னம் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படி வெல்லுன்னார் புலமைப்பித்தன் வரி எழுதிட்டு. ஆகவே அப்படிப்பட்ட சின்னம் புரட்சி தலைவர் அம்மா பரிணாம வளர்ச்சியில் வெற்றிகளை குவித்த சின்னம். நாளை ஏதாவது அதுக்கு ஆகும், முடக்கப்படும் என்று சொன்னால் பழனிசாமி என்கின்ற தீய சக்தி தான் காரணமாக இருக்க முடியுமே தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த கட்சியை அடமானம் வைத்து ஒழிக்க முடிவு செய்து விட்டார். அவருக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்போ போ முடக்கிட்ட சின்னத்தை நாங்கள் தான் ஏதாவது பிரைவேட் சிம்பிளை தேடி போகணும். பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக சிம்பிள் சிம்பிளில் கூட நிற்பார். அவர் கவர்மெண்ட்டோட நல்ல டைஅப்பில் இருக்கார். அதனால தான் கவர்மெண்ட் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுல எங்கள் அண்ணனையும் தூக்கி பின்னாடி உட்கார வச்சிச்சு அசம்பிளியில்.
அதான்
ஆக மொத்தம் உங்களுக்கு எதை வேணும், இல்லைனாக்கா அடுத்த கட்ட முடிவு.
ஃப்ரீஸ் பண்ணணும், தப்பே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா இது தீய சக்தி கையில் போய்விடக்கூடாது. அதான் எடப்பாடி பழனிசாமின்ற தீய சக்தி கையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சின்ன போயிடக்கூடாது. ஏன்னா பைலா திருத்தப்பட்டு பத்து பேர் முன்மொழியணும், பத்து பேர் வழிமொழியணும், பணக்காரன்லாம் அங்கே இருக்கணும், பக்கத்தில் தொண்டர்கள் நிற்க முடியாத சூழ்நிலை. அவரே காட்டடிச்சு அவரே விடுவார்.
அஞ்சு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தலைமை கழக நிர்வாகி இருக்கணும்.
அஞ்சு அஞ்சு வருஷமாக அவர் தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும். இவர் ஓபிஎஸ் என்னென்ன மெர்ஜராக சேர்த்துக்கிட்டப்ப அஞ்சு வருஷம் கண்டிஷனில் வரல, ஏன்னா அவர் அவர் காப்பாற்றிக்கணும். இப்படியெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அத்தனை தில்லுமுழு. காசு வந்துருச்சு சார், திமிரு வந்துருச்சு சார், காசு தான் சார். டெல்லியில் கூட நேற்று என்ன கேட்குறாங்க, இந்த ஆளுக்கு எப்படிங்க இவ்வளோ பெரிய தைரியம் வந்துச்சுன்னு. சுத்த பயந்தவங்களை என்னோட பழந்த ப பழகின காலத்தில் அதிகமாக பேசவே மாட்டார். பணம் சார், பணம் கொட்டி இருக்குது, அரசு கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது. பார்ப்போம். எடப்பா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக வெற்றி பெறணும் என்ற ஒரே எண்ணத்தில் செயல்படுறார். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதன் உருவாக்கிய இந்த இயக்கம் என்னைக்கும் தலை தோங்கி நிற்கும். ஆகவே இங்கே நீங்கள் கண்ட கனவெல்லாம் பலிக்காது பழனிசாமி. வெல்லப்போவது நாங்கள் தான். அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில், அண்ணன் பண்ருட்டியார் ஆலோசனைகள்.